இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இங்கே ஒரு ஸ்திரீயானவள் பட்ட வேதனையை குறித்து பரிசுத்த வேதாகமம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அவள் தனக்குண்டான எல்லாவற்றையும் விற்று செலவழித்தும் வியாதி குணமடையாமல் அது அதிகரித்ததாக கர்த்தருடைய புஸ்தகத்திலே நாம் வாசிக்கிறோம். இயேசு வருகிறார் என்று அவள் கேள்விப்பட்ட மாத்திரத்திலே அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை நான் தொடுவேன் என்று தனக்குள்ளே தீர்மானம் பண்ணிக்கொண்டு கூட்டத்தின் நடுவே சென்று இயேசுவின் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாள். இயேசு கிறிஸ்துவின் சரீரத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு சென்றது. அவள் வேதனை நீங்கி போய்விட்டது, அவள் சுகமாகிவிட்டாள் என்று சொல்லி நாம் கர்த்தருடைய பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, காலை வேளையிலே ஒருவேளை நீ உன்னுடைய சரீரத்திலே காணப்படுகிற வேதனை நிமித்தமாய் கலங்குகிற ஒரு நபராய் காணப்படலாம். ஐயோ, என்னுடைய வியாதி எப்பொழுது என்னை விட்டு நீங்கும் என்று சொல்லி நீ அழுது கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். அது மாத்திரமல்ல, உலக பிரகாரமாக சத்துருக்களின் போராட்டங்கள் உன்னிடத்திலே காணப்படலாம். ஆண்டவர் உன்னை பலப்படுத்த போதுமானவராக இருக்கிறார். நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கின்ற பொழுது, இயேசுவாலே எல்லாம் கூடும் என்று சொல்லி நீ நம்புகின்ற பொழுது, ஆண்டவர் உன்னுடைய சரீர பாடுகளை, உன்னுடைய வேதனைகளை நீக்கி உனக்கு சுகத்தை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். ஏனென்றால் அவரே சர்வ வல்லவர் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய பாரங்கள், உன்னுடைய வேதனைகள், உன்னுடைய மன அழுத்தங்கள், மன போராட்டங்கள் எல்லாவற்றையும் நீ கர்த்தரிடத்திலே சொல்லிவிடு. விசுவாசத்தோடு கூட அவரை நோக்கி பார். விசுவாசத்தோடு கூட அவரை கிட்டி சேர கர்த்தருடைய சமூகத்திலே காத்திரு. அவர் உனக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்வார். உன் வேதனையை எடுத்து போடுவார். உனக்கு ஒரு பெரிய அற்புதங்களை செய்வார். வாழ்க்கையிலே பல நாட்களாக போராடி கொண்டிருக்கின்ற அந்த அனுபவத்திலிருந்து ஒரு பெரிய விடுதலையை கொடுப்பார். நீ கர்த்தர் நல்லவர் என்று சொல்லுவாய். அப்படிப்பட்ட வல்லமை உங்களுக்குள்ளே பலமாய் வெளிப்படும். நீங்கள் இயேசு கிறிஸ்துவுக்கு பலத்த சாட்சிகளாய் மாறுவீர்கள். உன் வேதனை நீங்கி சுகமாயிருக்க ஆண்டவர் உனக்கு உதவி செய்கிறார். ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். சரீர பாடுகள் நிமித்தமாய், வேதனை நிமித்தமாய் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிற ஜனங்களுக்காக உம்மை நோக்கி மன்றாடி ஜெபிக்கிறோம். சிலுவையிலே சிந்தின ரத்தம் உச்சம் தலை முதல் உள்ளம் கால் வரை பாய்ந்து செல்லட்டும். இந்த குணமாக்கும் தழும்பு அப்படிப்பட்டவர்களை தொடட்டும். வேதனை நீங்கி சுகமாயிரு என்ற வார்த்தையின்படி விசுவாசத்தினாலே அற்புதங்களை சுதந்திரத்துகளை கிருபைத்தார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.